ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவா. நமஸ்தே காலகாலாய நமஸ்தே ருத்ரமன்யவே நமசிவாய சங்கராய மகாத்மானே நமோ நமஹ. chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் பிலாப்பூர் கிராமத்திலே மனோன்மணி அம்பிகா சமேத கந்தாலீஸ்வர சுவாமியினுடைய திருக்கோயில். இத்திருக்கோயில் முகலாய மன்னர் ஆட்சி காலத்திலே அழிக்கப்பட்டு மீண்டும் கருங்கற்கோயிலாகவே உருவெடுத்துள்ளது. செங்கற்களாலே கோயில் கட்டினால் 100 ஆண்டு காலம் கைலாயத்திலே வாழலாம் என்று சொல்வார்கள். கருங்கற்களாலே கோயில் கட்டினால் இச்சூரியன் உள்ளவரை கைலாயத்திலே வாழலாம் என்று சொல்வார்கள். இங்கு முதலியாண்டார் குளம் என்று குளம் உள்ளது. இத்திருக்கோயில் வளாகத்திலே ராமானுஜரால் இச்சிவபெருமானவர் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடு நடந்துள்ளது ராமானுஜரால். இங்கே வந்து ஆதிகேசவ பெருமாள் என்று தனிப்பட்ட பெருமாள் சன்னதியும் உள்ளது. இப்பெருமாள் சன்னதி ராமானுஜரால் வழிபாடு பண்ணப்பட்ட ஸ்தலம். இத்தலத்திற்கு இறைவன் வந்து கந்தாலீஸ்வரர் என்ற நாமத்தோடு அருள்பாலிக்கிறார். இரும்பு மனம் கொண்ட மனிதர்களையும் காந்தகம் போல இழுத்து கொள்வதனாலே எம்பெருமான் கந்தாலீஸ்வரர் என்ற திருநாமத்தோடு எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அம்பிகை மனோன்மணி என்கின்ற நாமத்தோடு அருள்பாலிக்கிறார். மனோன்மணி அம்பிகா என்று சொன்னால் நம்மளை வந்து மென்மேலும் உயர்த்தக்கூடிய அம்பிகையாக இங்கு அருள்பாலித்து விளங்குகிறார். கோயில் நடை திறந்திருக்கும் நேரமானது காலை 6 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் கோயில் நடை திறந்திருக்கும். இந்த ஊரினுடைய சத்திரமானது திருவண்ணாமலையிலே மாலை கட்டி சத்திரம் என்று சொல்லுவார்கள். இந்த பிலாப்பூர் கிராமத்தினுடைய பழமையான பெயரானது பலாபத்தூர் என்பது ஆகும். இந்த ஊருக்கு சொந்தமான மாலைக்கட்டி சத்திரம் என்கின்ற சத்திரமானது திருவண்ணாமலையிலே தனிதான ஒரு சத்திரமாக விளங்கி இருக்கக்கூடிய சத்திரம். அந்த காலத்திலே இந்த ஊர் பெரிய ஊராகவும் பெரிய சிவ வழிபாடு நடந்த ஊராகவும் பெரிய வைணவ வழிபாடு நடந்த ஊராகவும் விளங்கிற்று. திருக்கோயிலுக்கு வர பஸ் வசதிகள் உள்ளது. பஸ் வசதிகள் உள்ள ஊர். அதே போலே பாலாற்றங்கரையிலே மெய்யூர் என்று சொல்லக்கூடிய பாலாற்றங்கரையிலே இறங்கி பாலாற்றங்கரையா வழியாக ஆட்டோவிலும் வந்து சேரலாம். இத்திருக்கோயிலை இந்த ஊரை சுற்றிலும் மொத்தம் அஷ்டலிங்கங்கள் என்று சொல்லக்கூடியதான 8 லிங்கங்கள் இருந்து வழிபாடு நடைபெற்றது. அந்த 8 லிங்கங்களிலும் முகலாய ஆட்சி காலத்திலே இடிக்கப்பட்டு அழிக்கப்பட்டு பின்பு இந்த ஊரிலே இப்பொழுது 4 சிவாலயங்கள் ஊரை சுற்றிலும் அமைந்துள்ளது. இத்திருக்கோயிலானது எம்பெருமான் அந்தாரீஸ்வரர் என்ற நாமத்தோடு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். எல்லா வளமும் எல்லா நலமும் பெற எம்பெருமானை வந்து பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா.